என்னன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இது ஒரு வித்தியாசமான பதிவுங்க. எங்கள் அக்கா என்ன பண்ணாங்க, அமாவாசை அன்னைக்கு ப்ரேயர்லாம் பண்ணிட்டு மாடுங்களுக்கு எப்பவுமே அவத்தி கீரை கொடுத்து பழக்கம். அந்த அவத்தி கீரையை என்ன பண்ணாங்க, என்கிட்ட கொடுத்து மாட்டுக்கு எங்கன்னா மாடு இருந்தால் போய் மாட்டுக்கு கொடுத்துட்டு வந்துரு அப்படின்னு சொன்னாங்க. நான் கீழே போய் மாடு நிறைய தேடி பார்த்தேங்க. ஒரு ரோடு, ரெண்டு ரோடு, மூணு ரோடுன்னு சொல்லிட்டு ஸ்ட்ரீட் ஸ்ட்ரீட் ஸ்ட்ரீட்டாக தேடி பார்த்தேன். மாடு எனக்கு கிடைக்கல. சரி, எங்களுக்கு தெரிஞ்ச ஆட்டோக்காரங்க ஒருத்தங்க இருந்தாங்க பக்கத்தில். அவங்கக்கிட்ட சரி கொஞ்சம் போங்க, நம்ம கொஞ்சம் ரோடு வரலாம் போய் மாடு தேடி பார்க்கலாம், மாடு இருந்ததுன்னா இந்த கீரையை மாட்டுக்கு கொடுக்கணும், பசுமாட்டுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோவில் ஏறி உட்காந்தங்க. போகிறோம் போகிறோம் போகிறோம், நாலு தெரு அப்படி நீட்டாக போய்கிட்டே மெயின் ரோடு சேர்ந்துட்டோங்க. மெயின் ரோடு சேர்ந்த உடனே என்னடா அது மாடே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓட்டிகிட்டே போகிறோம். ஒரு கோயில், சின்ன கோயில் ஒன்று இருந்ததுங்க. அந்த கோயில் பக்கத்தில் ஒரு மாடு கட்டி வச்சுருந்தாங்க, பசு மாடு. அப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பசு மாடை பார்த்து என் கையில் இருக்க அந்த அவத்திக்கீரையை அந்த மாடுக்கு கொடுத்தங்க. பசுமாட்டுக்கு ரொம்ப நல்லா சாப்பிட்டது. நான் என்ன நினச்சேன்னா, ஆஹா எனக்காகவே இந்த கோயிலாண்ட இந்த மாட்டை வந்து கட்டி வச்சிருக்காங்க போல அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி சந்தோஷமா கொடுத்தாங்க. பாருங்க, இவ்வளவும் எந்த ஊருன்னு தெரியுமா? இவ்வளோ நிகழ்வும் நடந்தது எந்த ஊருன்னு தெரியுமா? ஊர் பேர் தெரிஞ்சா நீங்கள் உண்மையாலுமே நம்பவே மாட்டீங்க. ஆமாங்க, சிதம்பரம்ங்க. அதுதான் சிதம்பரம். நாங்கள் இருந்த ஏரியா பக்கம் ஒரு மாடு கூட இல்லை. அதனால் ஆட்டோவில் உட்காந்து மாடு தேடி போய் மெயின் ரோட்டில் கோயில் பக்கத்தில் இருந்த மாட்டுக்கு கொடுத்தது தாங்க பெரிய விஷயம்.
மாடு இருக்கா பாருப்பா.
இதை நீங்கள் நம்புவீங்களா? நம்பி தான் ஆகணும், இதுதான் உண்மை. அது மட்டும் இல்லைங்க, நம்ம அமாவாசை அமாவாசை அப்போ மட்டும்தான் சிறப்பாக இந்த மாதிரி உயிர்களுக்கு ஜீவன்களுக்கு இந்த மாதிரி நன்மைகள் செய்யணும், உணவுகள் கொடுக்கணும் அப்படின்னு இல்லைங்க. நம்ம மனசு வச்சா தினமுமே நம்மளால முடிஞ்ச உதவிகளை வாயில்லா ஜீவன்களுக்கு நம்ம செய்யணுங்க. அது செஞ்சா நமக்கு கோடி புண்ணியம் வந்து சேருங்க.
இவ்வளோ பெரிய ஊர் ஆகுது, ஒரு மாடு கூட காணோம்.
இது நிஜம்தாங்க.
ஆ சரி, அவங்க அவ்வளோ கஷ்டப்பட்டு வேண்டினாங்க, ப்ரே பண்ணாங்க, முறைப்படி கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தா
எத்தனை பேர் இதை வந்து நம்புறீங்க? எத்தனை பேர் இதுக்கு ஓகேன்னு சொல்றீங்க? சொல்லுங்க. நீங்க இந்த மாதிரி பண்ணுவீங்களா? சொல்லுங்க, அதையும் சொல்லுங்க. Thanks for வாட்சிங். இவ்வளோ நேரம் இந்த பதிவை நீங்கள் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. அதில் முக்கியமாக இந்த பதிவில் ஒன்று என்னன்னா, பாருங்க, இந்த அவித்துக்கீரையோட அந்த பூ பார்த்தீங்களா, கொடுவா ஷேப்பில் இருக்கு பாருங்க. கொடுவா கத்தி இருக்கு இல்லைங்களா, அந்த ஷேப்பில் இருக்கு பாருங்க. எத்தனை பேர் கவனிச்சிங்க? ஆமாம், கொடுவா கத்தி ஷேப்பில் தான் அந்த பூ மொட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறவங்க எனக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்க. Thank you, thanks for வாட்சிங், thank you.
அவங்களுக்கும் திருப்தியாக இருக்கும். சாப்பிட்டு வாழ்க வளமோடு. Okay okay.